நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த பல வருடங்களாகவே பல படங்களில் இந்த 80ஸில் வந்த பாடல்கள், 90s வந்த பாடல்களை யூஸ் பண்ணி அந்த காட்சியை வந்து கைத்தட்டல் வாங்க வைக்கிறாங்க. இப்போ இருக்க இளைஞர்களுக்கு அந்த பாடல் வரும்போதெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அதை பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ இதையே வந்து ஒரு திரைக்கதை யுத்தி மாதிரி நிறைய இயக்கங்கள் பயன்படுத்துனாங்க. அதில் சம்பந்தமே இல்லாமல் பாடல்கள் இருந்தால் போதும், 80s பாடல்கள் 90s பாடல்கள் இருந்தால் போதும், அது சுச்சுவேஷன் இருக்கோ இல்லையோ, அதற்கான சீன் இருக்கோ இல்லையோ, சும்மா படம் முழுக்க ஒரு 7-8 பாட்டை ஓட்டி விடுவோம், அதன் மூலம் நம்ம கல்லா கட்டிடலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அபத்தமாக சில இயக்குநர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமாக நம்ம aadhick ரவிச்சந்திரன் சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா அந்த கதைக்கு தேவையோ இருக்கோ இல்லையோ கண்ட மேனிக்கு வந்து பாடல்களை வாரி இறைக்கிறாரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் good bad ugly படத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். அஜித் எது பண்ணாலும் நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த பழைய பாடல்கள் எதுக்கு வருது, ஏன் வருது, ஒரு ஏன் வருது அப்படிங்கிற ஒரு பிரக்கையும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை வந்து கைத்தட்டி செலிப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் அந்த படம் அஜித் ரசிகர்கள் மட்டும்தான் அதை கொண்டாடினாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பாடல்களை பார்த்து கடுப்பான கங்கை அமரன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள அதிருப்தியை தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக சில நாட்களுக்கு முன்னாடி தான் இளையராஜா வந்து அந்த குட் பேட் அக்லிலேருந்து என் சாங்ஸை யூஸ் பண்ணிக்காங்க, 5 கோடி நஷ்டஈடு வேணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸாக விட்டுருந்தாரு. இப்போ அதையும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காருன்னா, ஒரு இசையமைப்பாளருக்கு நீங்கள் யாரை கமிட் பண்ணீங்களோ அந்த இசையமைப்பாளருக்கு 7 கோடி சம்பளம் கொடுக்குறீங்க, ஆனால் அவர்கிட்ட வாங்காத இசையை எங்களோட பாடல்களை வச்சு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, கைத்தட்டு வாங்குறீங்க, இதெல்லாம் நியாயமா? அப்போது எங்களுக்கான சன்மானத்தை கூலியை நீங்கள் கொடுக்க தானே வேணும். இதெல்லாம் கேட்குறதால எங்களுக்கு பணத்தாசை இல்லை, எங்களுக்கெல்லாம் வந்து செலவு செய்ய முடியாமல் ஏகப்பட்ட பணம் கொட்டி கிடக்குது, ஆனால் மரியாதையை தான் நாங்கள் கேட்குறோம், முறையான அனுமதியை தான் கேட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு அண்ணன் இளையராஜா சொல்கிறாரு. இன்னொன்று, இது அஜித் படமாக இருந்தா யார் படமாக தானே, முதல்ல இது அஜித் படமே இல்லை, இது எங்கள் படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்களோட இசையத்தானே யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கிளாப் வாங்குறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் வந்து இன்னொருத்தருக்கு உதவணும்? நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் முறையாக அந்த மியூசிக் டியூன் போட சொல்லுங்கள். அதை விட்டுட்டு எங்களோட உழைப்பை ஏன் நீங்கள் சுரண்டுறீங்க? நீங்கள் உழைச்சி முன்னுக்கு வாங்க, முடிஞ்சால் உங்கள் இசையமைப்பாளரை வச்சு அப்படி ஒரு டியூனை போட சொல்லுங்களேன் அப்படின்ட்டு பயங்கரமாக போட்டு தாக்கிட்டாரு. இப்போ நமக்கே தெரியும், லப்பர் பந்தில் வர பொட்டு வச்ச தங்க குடம், சொர்க்கமே என்றாலும் ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, இந்த பாடல்களையும் கங்கை அமரன் வந்து பயங்கரமாக மென்ஷன் பண்ணி திட்டி தீர்த்துட்டாரு. ஆனால் லப்பர் பந்து மாதிரியான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக அனுமதி வாங்கிட்டு குறிப்பாக வந்து இளையராஜாவையே நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஆனால் பாருங்கள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபைட் கிளப்பு, இந்த good bad ugly, இந்த படங்களுக்கெல்லாம் முறையாக அனுமதி வாங்காமையே யூஸ் பண்ணதால் மிகப்பெரிய உள்ள சர்ச்சை எழும்பதான் செஞ்சுது. ஸோ கங்கை அமரனோட இந்த பேச்சுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அவர் பேசுகிற நியாயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.